சமீபத்தில் நாக்பூர் rss அலுவலகத்துக்கு போனார் இல்லையா பிரதமர் திரு நரேந்திர மோடி. என்ன காரணங்கள் அப்படின்னு விசாரித்து பார்த்தோம்னா, ஏப்ரல் பிற்பகுதியில் தேசிய செயற்குழு கூட்டம் பாஜகவுக்கு நடக்கிறதுக்கு புதிய தலைவரை தேர்வு செய்தே தீரணும். இன்னொரு பக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல rss இல்லாமலே வெற்றி பெறுவோம் என்கிற ரீதியில் பாஜக தலைவர்கள் கொஞ்சம் பேசியிருந்தாங்க. அது ரிசல்ட்ல நெகட்டிவாக வெளிப்பட்டது. இருநூத்தி நாற்பத்தி ஒரு தொகுதிகளை மட்டும்தான் பாஜக வெல்ல முடிந்தது. தனி பெரும்பான்மையை பெற முடியல, கூட்டணி ஆட்சி தான். அதே நேரத்தில் எழுபத்தைந்து வயதை நெருங்குகிறார் செப்டம்பர்ல மோடி. ஸோ பாஜகவை பொறுத்த வரைக்கும் எழுபத்தைந்து வயது ஆகிடுச்சுன்னா இளைய தலைமுறையினருக்கு வழிவிடணும் அப்படிங்கிறது ஒரு விதி. ஸோ பிரதமர் பதவிக்கும் சில செக்குகள் இருக்கு. இப்படி பல வகைகளில் இருந்தும் பிரச்சனைகள் இருப்பதால ஆர்எஸ்எஸ்ஸை சரி செய்தால் மட்டும்தான் இவையெல்லாம் தீரும் என்பதற்காகவும் அங்கே நாக்பூர் போனாரு அப்படின்னு ஒரு கருத்து வட்டமடிக்குதுங்க. முழு விவரங்கள் லிங்க்ல இருக்கு.